அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய தமிழர் பாரம்பரிய விழாவான பொங்கல் நிகழ்ச்சியில் முதன்முறையாக தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய தேசிய செயல் தலைவர் திரு நிதின் நபீன்ஜி அவர்களும், நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், நம்முடைய தமிழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் திரு அரவிந்த் மேனன்ஜி, திரு சுதாகர் ரெட்டிஜி மற்றும் முன்னாள் மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களும், இங்க இருக்கக்கூடிய அத்தனை மாநில மாவட்ட நிர்வாகிகள் பேசுறாரா அத்தனை பேரும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறார்கள். நாம் அனைவருடைய சார்பாகவும் நம்முடைய தேசிய தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் வருக வருக, அத்தனை பேரும் கைதட்டலோட அவங்களுக்கு வரவேற்பு கொடுங்க. தமிழர்களுடைய இந்த பாரம்பரிய விழாவை போலவே பீ பீகாரிலே பீகாரிலே சத் பூஜா என்கின்ற ஒரு பூஜையை பற்றி இன்று தேசிய செயல் தலைவர் வரும்போது பேசிட்டு வந்தார். இந்தியாவினுடைய மாநிலங்கள் பலவாக இருந்தாலும் மொழிகள் பலவாக பேசினாலும் கூட நம்மை எத்தனை பேரையும் இணைப்பது இம்மாதிரியான விழாக்கள் என்பதை பற்றி கூறிக்கொண்டிருந்தார். நாற்பத்தி எட்டு மணி நேரம் தண்ணி கூட அருந்தாமல் விரதம் இருந்து அந்த சத் பூஜையை பண்ணுவாங்க, அதே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆச்சரியத்தை இங்க வெளிப்படுத்தினார். அவருக்கு இந்த இடத்திற்கு வருகை தந்ததற்கு, நம்முடைய பொங்கல் விழாவிலே கலந்து கொண்டதற்கு நம்ம அனைவரின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசுவார்.
அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கமான நேரத்தில் நம்முடைய தேசிய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய சகோதரிகளோடு தாய்மார்களோடு இணைந்து நம்முடைய தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நாபின் அவர்களை இங்க பொங்கல் விழாவுக்கு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நம்முடைய அன்புக்குரிய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு இணைந்து நம்முடைய நிதின் நாபின் அவர்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள். அது எப்படி வந்திருக்கிறார் பாருங்க. பட்டாடை உடுத்தி வேட்டி சட்டையில காலையில நேரடியாக நம்முடைய சிவபெருமானை தரிசித்து விட்டு மருதமலை முருகனை தரிசித்து விட்டு நேரடியாக பொங்கல் விழாவுக்கு வர்றாங்க. அவரோடு நம்முடைய மூத்த தலைவர்கள், முக்கிய தலைவர்கள், மாவட்ட தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் உட்பட, அரவிந்த் மேனன் ஐயா உட்பட, பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டிஜி உட்பட, ஏ பி முருகானந்தம்மன் உட்பட எல்லோரும் இங்க இருக்கிறாங்க. அருமை சொந்தங்களே, உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கடந்த சில ஆண்டுகளாக மக்களோடு மக்களாக சமத்துவ பொங்கலை மிகச் சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மரியாதைக்குரிய, எப்பவுமே பிடிச்சவங்களை விட்டுருன்னு சொல்லுவாங்க, மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக இந்த பொங்கல் விழாவுக்கு அக்காவும் வந்திருக்கின்றார்கள்.
இந்த பொங்கல் விழாவை மக்களோடு மக்களாக பாரதிய ஜனதா கட்சி நாம் பல ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இதற்கு முன்பு திருச்சியில நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் திருச்சியில மக்களோடு மக்களாக பொங்கல் விழாவை கொண்டாடினாங்க. இன்னைக்கு நம்முடைய செயல் தலைவர் நிதின் நாபின் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு இணைந்து அவர்களும் மக்களோடு மக்களாக இந்த பொங்கல் விழாவில் பங்கேற்றிருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. வானத்தேக்கா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. வள்ளிக்கும்மி நடனம் எப்படி, குறிப்பாக எப்படி நாம் விலங்குகளுக்கெல்லாம் இந்த நேரத்தில் மரியாதை கொடுக்கின்றோம், ஆடு மாடு ஐந்தறிவு ஜீவனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறோம், எப்படி பெண்கள் அவர்களாக வந்து குடும்பத்தோடு இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் ரொம்ப ஆர்வமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பொங்கல் விழாவில் பாரதிய ஜனதா கட்சி எல்லோரும் சிறப்பாக இருக்கணும். நிதின் நபின் அவர்களுடைய முதல் பொங்கல் விழா நம்முடைய செயல் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அவருடைய இந்த டென்யூர் மிக அற்புதமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படணும், தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படணும். எங்களுடைய அழைப்பை ஏற்றி வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த பொங்கல் திரா திருவிழா இனிய திருவிழாவாக, மகிழ்ச்சி திருவிழாவாக, உங்களுடைய குடும்பத்தை உயர்த்தக்கூடிய திருவிழாவாக, எல்லா வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய திருவிழாவாக எல்லாம் வல்ல இறைவன் முருகபெருமான் சிவபெருமான் உங்களுக்கு அருளட்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நபின் அவர்களோடு இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள். நம் அனைவரின் சார்பாக நம்முடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை உங்களுக்கெல்லாம் இந்த விழாவை உத்தேசித்து, பொங்கல் திருவிழாவை உத்தேசித்து பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் காலங்காலமாக தமிழருடைய திருநாளாக தை ஒன்றாம் தேதி பொங்கல் திருநாள் எல்லா ஆண்டுகளிலும் கொண்டாடுவது வழக்கம். பல்லாண்டு காலமாக தமிழர்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற வகையிலும் நமது விவசாயிகள் அறுவடைகள் முடிந்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழாவாகவும் இந்த விழா நாம் பல ஆண்டு காலம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாம் பொங்கல் தை ஒன்றாம் தேதி கொண்டாடுவதாக இருந்தாலும் கூட இப்பொழுது வழக்கத்தை எல்லாருமே கொண்டாட வேண்டும், எல்லா வட இந்திய தலைவர்களும் இங்கே வர வேண்டும், அதை பார்க்க வேண்டும் என்பதற்காக நமது வட இந்திய தலைவர்கள் யாரெல்லாம் வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு மாத காலமும் நம்ம பொங்கலை கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக, அதிலும் முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சி முக்கிய பங்கெடுத்து நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் பன்னெடுங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய நம்முடைய முறைகளெல்லாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் ஒரே ஒரு வேண்டுகோள், கொங்கு மண்டலம் என்றுமே நமக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருக்கக்கூடிய மண்டலம். ஆனால் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திலே நம்மளால் தீபம் ஏற்ற முடியவில்லை.
ஆனால் இது மாதிரியான நிகழ்வுகளை நாம் கொண்டாடுவதற்கு கூட அனுமதி தருவதில்லை. ஆகவே இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த பொங்கல் திருநாளில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த தை பிறக்கும் பொழுது இந்த ஆட்சி மாற்றம் மாறி நம் ஆன்மீக ஆட்சி வழிவகுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொண்டு, மதிப்புக்குரிய நமது அகில இந்திய செயல் தலைவர் நிதின் நபீன் அவர்கள் இங்கே வருகை தந்தது நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறது. இந்த நிகழ்வில் நமது மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள், மதிப்புக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், ரமேஷ், நமது சேட்டன் நம்முடைய அரவிந்த் மேனன்ஜி அவர்கள், நம்முடைய மூத்த அண்ணா சுதாகர் ரெட்டிஜி அவர்கள், நமது வேலூர் இப்ராஹிம் அவர்கள், எம்எல்ஏ சேலஞ்சர் துரை அவர்கள் உள்ளிட்ட அனைத்து மண்டல தலைவர்கள், முருகானந்தம் உள்ளிட்ட அனைவருக்கும், வருகின்ற பத்திரிகை நண்பர் அனைவருக்கும், இந்த விழாவினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை ரமேஷ் உள்பட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்து அனைவருக்கும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றி நம்முடைய மாவட்ட தலைவர் என்னெல்லாம் அவர் இந்த ஒரு வாரம் காலமாக.
ஒரு நிமிடம், ஏன்னா நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை பற்றி பேசுகிறோம். தமிழ் இசையே நம்மள்கிட்ட தான் இருக்குது. அதை நான் கொஞ்சம் மறந்துடுறேன். அதான் தமிழ் இசையும் கொஞ்சம் இசைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மரியாதைக்குரிய நமது அகில பாரத செயல் தலைவர் நிதின்ஜி அவர்கள் சார்பாக நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மெல்லாம் பார்க்க வேண்டும். நீங்கெல்லாம் வந்தோடனே சூரியன் காணாம போயிடுச்சு. அதனால சூரியன் காணாமல் போய்விட்டது. மழை வரும், மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.